பார்த்து கொண்டிருப்பது கொல்லங்கோடு நகராட்சியோட மூணாவது வார்டில் இலுப்ப குளம். இது நம்ம பின்னமூட்டுக்கடை பெட்ரோல் பம்புக்கு பக்கத்தில் ஒரு ரோடு வரும். அந்த ரோடு வழி கீழே வந்தாலும் இந்த ரோட்டில் தான் கனெக்ட் ஆகுது. அல்லது கச்சேரி நடையிலிருந்து வரும் அந்த ரோடும் இங்கே தான் கனெக்ட் ஆகுது. இது நேரே வந்து பிங்களம் பகுதிக்கு, கேரளா பகுதிக்கு செல்கின்ற இந்த சாலை. இது தப்பாக யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. இந்த குளத்துக்கு பக்கத்தில் வந்து இதை பாருங்கள், கரை பகுதி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி யாராவது பக்கத்தில் போனாலே அந்த குளத்துக்குள்ளாடி தான் விழுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 அடி ஆழம் இருக்கும். நம்ம ஒரு வாகனம் எல்லாம் இந்த வழியாக லாரி எல்லாம் வந்துட்டுருக்கு. அது இந்த மழை டைமு, அது கொஞ்சம் இது மண் சரிவு ஏற்பட்டாலே அது அந்த குளத்துல தான் போய் விழ வாய்ப்பு இருக்குது. நான் பாருங்கள், இது ஒரு வண்டி அங்கே இருந்து வந்துன்னா இங்கே சைடு கொடுத்தாலே போதும், அது நேரே குளத்துல தான் வந்து விழும். நான் பாருங்கள், இது ஒரு பெரிய குளம், ரோடு தான் இருக்குது. நம்ம சைடு கொடுத்த உடனே நேரே இந்த குளத்துல தான் விழுவோம். அது பொதுமக்கள் ஆனாலும் சரி தான், வாகன ஓட்டிகள் ஆனாலும் சரி தான், யாரானாலும் இந்த பகுதியில் வந்தால் ரொம்ப கேராக வாருங்க. ஏன்னா வண்டி சைடு கொடுத்தாலே சிலப்போ அவங்க குளத்துல தான் விழுவாங்க. ஏன் இது பக்கத்தில் நிற்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா சில டைம் இடிஞ்சு அப்படியே வந்து சில டைம் குளத்துல தான் விழுந்துடும். அப்படி இருக்குது, ரொம்ப ஒரு அபாயகரமான இருக்குது. சைடு வேலி ஒன்றும் இல்லை, ஆமாம் அப்படி இருக்குது. அதனால் இந்த பகுதியில் வாரவங்க, நான் இந்த போர்டெல்லாம் இருக்குது, இதை பாருங்கள். இந்த பகுதியில் வாரவங்க கொஞ்சம் கேராக வாருங்க. உள்ளே விழுந்தோடனே விழுந்தா ஆளும் தெரியாது, வண்டியும் தெரியாது, அப்படி வந்து அங்கே படப்பாக இருக்குது. அதனால் தப்பாக சொல்லி இது யாரையும் நான் வந்து குறை சொல்லலை. இதை பஞ்சாயத்து வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த சைடு வாலை வந்து கட்டி பொதுமக்களுக்கு உயிர் சேதத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு நான் அன்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.